இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரொம்ப ஈஸியான ஆனால் ஹெல்த்தியான ஒரு சைடிஷ் என்னது அப்படின்னா, கஞ்சிக்கு ஏற்ற ஒரு சட்னி, பச்சை வெங்காய சட்னி. நாலே பொருள் போதும். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு, ஒரே ஒரு வரமிளகாய், ஒரு துண்டு புளி, இவ்வளோதாங்க. இதை மட்டும் அரைச்சி கஞ்சி கொடுத்து பாருங்கள், அடுத்து உங்களுக்கு வேலையே மிச்சங்க. இதை மட்டும் சாப்பிட்டு திரும்பி திரும்பி வேணும்னு கேட்பாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், புளி, மிளகாய், 2 பல் பூண்டு, இதையெல்லாம் ஒரு ஜாரில் போட்டுக்கலாம். அதுக்கு ஏற்ற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இவ்வளவுதாங்க. இதை இப்போ ஒரு அரை அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை மட்டும் டேஸ்ட் பண்ணி பாருங்களேன். என்னடா இவ சும்மா பூண்டு வெங்காயம் மிளகா புளியை மட்டும் வச்சு அரைக்க சொல்கிறாளே, எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் கமெண்டில் போடுங்க எப்படி இருந்துச்சுன்னு. நைட்டெல்லாம் ரெடி பண்ண பழைய கஞ்சி சாதத்தில் அப்படியே இந்த பச்சை வெங்காய சட்னியை தொட்டு சாப்பிட்டோன்னா அதை விட வேறு என்னங்க இருக்குது. அப்பா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள். Thank you.